எப்படி இருக்கீங்க? தேர்தலுக்கு அப்புறமா எப்படி இருக்கு? திரும்பி ஆரம்பிச்சிட்டோம். குட் ஈவினிங் சார், எப்படி இருக்கீங்க? தேர்தலுக்கு அப்புறமா என்ன இம்பாக்ட் இருக்கு, என்ன எனர்ஜி இருக்கு across the state and across the country?
எனக்கு ஒரு பெரிய ஒரு நம்பிக்கை வந்து இந்திய மக்கள் மேல, இந்திய இந்தியா மேல, பொது பொதுவா இந்தியா என்ற அந்த என்டிட்டி மேல இருக்கிறது. அதாவது தன்னைத்தானே காப்பாற்றி கொள்ளும் அப்படின்ட்டு இருக்கின்ற அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. ஆஹ் அது இந்த முறை வந்து யூபி மக்களால் நடக்கிறது, ஏர்லியர் சவுத் இந்தியா மக்களால் நடந்திருக்கிறது. பல இடங்கள்ல வந்து பல தருணங்களில் வந்து பல விஷயங்கள் பல இதுல வந்து நடந்திருக்கிறது. அதுல எல்லாமே வந்து ஒரு காலத்துல ஒரு குஜராத்தி வந்து காப்பாற்றி விட்டார். அவர் பேர் மகாத்மா காந்தி. குஜராத்தியை வந்து ஒரு பத்து வருஷமா வந்து பலரும் இழிவுபடுத்தினார்கள். அவருடைய கில்லர்ஸ் எல்லாம் வந்து பிரைஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அது இன்னும் நடக்குமான்னு எனக்கு தெரியாது. பட் இருந்தா கூட அந்த மாதிரி பல நபர்கள் வந்து பல கட்டத்தில் வந்து பல ரோல்களில் வந்து இந்தியாவை காப்பாற்றிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு காப்பாற்றல் தான் நான் இதை பார்க்குறேன். அது இந்திய ஜனநாயகத்துக்கு வந்து ஒரு பெரிய அச்சுறு அச்சுறுத்தல் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டோகிராட்டிக், அதாவது தன்னிச்சையாக நடத்தி கொண்டிருக்கின்ற ஒரு தலைவர் தான் இந்தியாவினுடைய மிக மிகப்பெரிய ஒரு சாபக்கேடு என்று நான் காண்கிறேன். ஆஹ் அது ஒரு இந்திரா காந்தி ஆனாலும் சரி, ஒரு நரேந்திர மோடி ஆனாலும் சரி, நிச்சயமாக அவர்கள் எல்லாம் வந்து இதே ஒரு பேஸ்ல வருகின்ற தலைவர்களாகத்தான் இருக்கிறார்கள். நான் இப்போ நேற்றைய தினம் ராம் சார் கூட ஒரு பேட்டி கண்டேன். ஹிந்து குரூப்பினுடைய former editor in chief, chairman of the Hindu group. அவர்கிட்ட கேட்டேன், ஏன் சார் நாம வந்து இந்த ஃப்ரண்ட்லைன் இப்போ புதுசாக ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கிறது, அதில் நீங்க வந்து இது எமர்ஜென்சி கூட கம்பேர் பண்ணீங்களான்னு ஒரு கேள்வியை கேட்டேன். அதாவது இந்த நாம் கடந்து வந்த இந்த ஐந்து வருடங்கள் வந்து எமர்ஜென்சியோட கம்பேர் கேட்டேன். அவர் சொன்னாரு, இல்ல அது வந்து அந்த கம்பேரிசன் ரொம்ப தவறான கம்பேரிசன். ஏன்னா எமர்ஜென்சி டைம்ல வந்து நாளைக்கு என்ன நடக்கும் என்றோ ஒரு தேர்தல் நடக்கும் என்றோ கூட நமக்கு வந்து தெரியாத ஒரு நிலை இருந்தது. இப்ப அந்த நிலையே கிடையாது. இந்த ஐந்து வருடம் ஆயிட்டு அந்த ஐந்து வருடத்துக்கு அப்புறம் ஒரு தேர்தல் நடக்கிறது, இதுல மாற்றுக்கிறதே கிடையாது. We always knew an election will happen. அது எலெக்ஷன் வந்து ஐந்து வருடம் முடியும் போது இது நடக்கும் என்று நமக்கு தெரியும். ஆனா அவசர காலத்துல அப்படி கிடையாது. எழுபத்தஞ்சுல இந்திரா காந்தி அம்மையார் வந்து இந்த அவசர காலத்தை பிரகடனம் செய்யும் போது we didn't know என்ன நடக்க போகிறது, நாளைக்கு என்ன நடக்கும், பத்திரிகைகள் வந்து பிரசுரிக்க முடியுமா என்றெல்லாம். அது பல பத்திரிகைகள் வந்து எப்போ எப்படி இன்னைக்கு வந்து கோதியா மீடியாவை மாறிச்சோ அதே மாதிரி அன்னைக்கு வந்து ப்ரெஸ், அதாவது பிரிண்டட் ப்ரெஸ் வந்து கம்ப்ளீட்டாக கோதி மீடியாவாக தான் இருந்தது. கம்ப்ளீட்டாக ஏறத்தாழ முழுசாக கோதி மீடியாவாக தான் இருந்தது அந்த டைம். இன்னைக்கு பிரசுரம் செய்ய வேண்டும் என்றால் சென்சர் மூலியமாக போக வேண்டும், அந்த சென்சர் வந்து அப்ரூவ் பண்றது. அப்போ அதுக்கு இதுக்கு கம்பேரிசன் கிடையாது. Election was going to happen, அந்த சமயத்தில் வந்து நமக்கு ஒரு தேர்தல் நடக்குமானு கூட தெரியாது. ஏனென்றால் அந்த தேர்தல் என்பது ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு பாத்தீங்கன்னா, நாம எல்லாருமே இழிவா பேசுவோம், ஏங்க காசு வாங்கிட்டு ஓட்டு போடுறானுங்க, ஆஹ் இப்ப இவர்களுக்கு இந்த தேர்தல் நடக்கிறதா இந்தியாவுடைய பெரிய சாபக்கேடு, எப்ப பாரு ஒரு தேர்தல் வச்சுட்டு இருக்காங்க பாருங்க, இப்ப எண்பது நாள் போயிடுச்சு, இப்படி எல்லாம் பேசுவோம். ஆனா அந்த தேர்தல் தான் மக்களுடைய அந்த மனதை வந்து ரிஃப்ளெக்ட் செய்கின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது.
டெஃபினட்டா.
அது மட்டும் ரிஃப்ளெக்ஷன் மட்டும் கிடையாது, இந்த நாட்டை காப்பாற்றுகின்ற ஒரு செயலாகத்தான் நான் அதை பார்க்கிறேன்.
அப்சல்யூட்டா.
நிச்சயமாக மக்கள், பீப்புள் have spoken. நமக்கு வந்து அந்த ஹியூமிலிட்டி இருக்க வேண்டும் டு அக்செப்ட் the verdict. அப்ப நான் வந்து இதை நேற்றைய தினம் கூட ட்வீட் போட்டேன். அதாவது mandate is not for B J P, mandate is for N D A. அப்போ என்டிஏக்கு அந்த மேண்டேட் இருக்கும்போது என்டிஏ தான் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ண வேண்டும் என்ற அந்த கருத்தை வந்து நான் நான் பதிவு செஞ்சேன். அதுக்கு நிறைய ப்ளோ பேக், அதாவது எப்படிங்க இவ்வளோ, அதாவது எதிர்கட்சிகள், நான் இதையும் குறிப்பிட்டிருக்கேன், எதிர்கட்சிகள் வந்து ரெண்டு கையும் பின்னால ஃபைட்ல ஃபைட்டுக்குள்ளால வர்றாங்க. அதாவது அடுத்த சைட்ல வந்து, அதாவது ஆப்போசிட் சைட்ல வந்து மெஷின் கன் வச்சு நிக்கிறாங்க. அப்போ அந்த ஒரு கம்பேரிசன் நான் பார்க்க வேண்டும். ஒரு சைட்ல வந்து மெஷின் கன் வச்சு நின்று போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறது, இன்னொரு சைட்ல வந்து ரெண்டு கையும் பின்னால கட்டிக்கொண்டு நீங்க ஓடுறா, மெஷின் கன் பார்த்து ஓடுறா என்று இருக்கிறது. அந்த ஒரு போராட்டம் வந்து எப்படி இதை வந்து ஈக்குவலா போராட்டமா இருக்க முடியும்? இந்தியா கூட்டணி தான் நான் ஆட்சி அமைக்க வேண்டும், அதை அவர்கள் அதற்கான முயற்சி முயற்சி எடுக்க வேண்டும் என்றெல்லாம் கூறுகிறார்கள். ஆனா மாரல் ஹை கிரவுண்ட் ஒன்று இருக்கிறது, அதை வந்து நிச்சயமாக யார் அதை ஆக்குபை பண்றாங்களோ அவங்க வந்து நிச்சயமாக அதுல கீழே வரக்கூடாது. அப்ப ராகுல் காந்தி வந்து அந்த மாரல் ஹை கிரவுண்ட் ஏதோ ஒரு காலத்துல வந்து ஆக்குபை பண்றாரு. அதன் பிறகு வந்து அவர் அந்த மாரலிஸ்டிக்காகத்தான் பல விஷயங்கள் நடத்துகிறார். இப்ப நம்ம நரேந்திர மோடி வந்து இஸ்லாமியர்களை பழித்திருக்கின்ற அந்த பேச்சுக்கள் ஆனாலும் சரி, அதற்கு நிகரான ஒரு பேச்சு வந்து நிச்சயமாக ராகுல் காந்தி கிட்ட இருந்து வரவில்லை என்றதுதான் நான் அப்கோர்ஸ் முடிந்த அளவுக்கு நான் வந்து பேச்சுக்களை லிசன் பண்ணியிருக்கேன். அப்படி வரவில்லை என்றதுதான் என்னுடைய ஒரு இன்ஃபரன்ஸாக இருக்கிறது. நீ உங்களுடைய கருத்து சார்?
ஸோ ஒன்று டெஃபினட்டா. ஸோ நான் வந்து என்னைக்குமே வந்து ஒரு டெமோக்ராட்டிக் செட்டப் மாறிடுச்சு அப்படின்ற எனக்கு கிடையாது. ஆப்வியஸா பாஜக ஆதரவாளர் அப்படின்ற அந்த ஒரு பொசிஷனால கிடையாது. என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னா, நான் எமர்ஜென்சியை பத்தி படிச்சிருக்கேன், அதற்கப்புறம் குமி கபூர் அவங்களோடதையும் பார்த்திருக்கேன், அதற்கப்புறம் நானி பால்கிவாலா அவர்கள் பேசுனதையும் கேட்டிருக்கேன். ஸோ அந்த இதெல்லாம் கம்பேர் பண்ணும் போது வந்து அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இல்லை. பிரஸ்ல வந்து பார்ட்டிசிபேட் பண்றதுக்கான வாய்ப்பு இருந்தது, கேள்வி கேட்கறதுக்கான வாய்ப்பு இருந்தது, ஸ்டாண்டப் காமெடியன்ஸ் எழுதுறதுக்கான வாய்ப்பு இருந்தது. சோ அவர்கள் எமர்ஜென்சியை கிண்டல் பண்ணி இந்த படங்கள் சிலதை பார்த்திருக்கேன்.
ஆமா.
அதை வந்து இப்போ நரேந்திர மோடி அவர்கள் வந்து கிண்டல் பண்ணி பலர் வந்து பேச முடியும், அதை வந்து கேள்வி கேட்கிற மாதிரி நான் எங்கேயும் பார்த்ததில்லை. ஸ்டைல் ஆஃப் கவர்னன்ஸை வந்து நிறைய பேருக்கு பிடிக்காம இருந்திருக்கலாம்.
ம்.
ஆனா கவர்மெண்ட் அப்படின்னு ஒண்ணு இருந்தது, அதை கேள்வி கேட்கறதுக்கான அதிகாரம் இருந்தது, நீதிமன்றத்தை நாட முடிஞ்சது, எக்ஸிகியூட்டிவ் நாட முடிஞ்சது, அந்த வாய்ப்பு எல்லாமே இருந்தது. பாராளுமன்றத்திலே கேள்வி கேட்கறதுக்கான வாய்ப்பு இருந்தது. அதை வந்து யார் எவ்வாறு பயன்படுத்தி கொண்டார், அதை எவ்வாறு ஆளுங்கட்சியானது நா நாடியது அப்படின்றதுலதான் ஒரு கொஸ்டின் இருக்கலாமே. அது அக்செப்டபிளா இல்லையா? நீங்க சொன்ன மாதிரி அந்த மாரல் பொசிஷன் என்ன எடுத்தாங்க, மக்களுக்கான பொசிஷனா எடுத்துக்கிட்டாங்களா இல்ல அவங்களோட ஆபீஸ்க்கான பொசிஷனா எடுத்துக்கிட்டாங்களா அப்படின்றதுல வேணா கொஸ்டின் இருக்கலாம். ஸோ அது வந்து ஜெனரல் பொசிஷனா இருந்தது. இன்னொன்னு, இந்த எலெக்ஷன் வந்து எப்பவுமே எல்லாரும் கேள்வி கேட்ட போது ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன்ஸா இல்லையா அப்படின்ற போது எனக்கு வந்து நம்ம முன்னாடி இருந்த டிஸ்கஷன்லேயே நான் சொன்னேன், அதாவது எலெக்ஷன் கமிஷனும் இன்னைக்கு லா மேக்கிங் அத்தாரிட்டியும் வந்து நம்ம ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை மாத்தி அமைக்கிறதுக்கான கால சூழ்நிலைகள் வந்து விட்டது அப்படின்னு இருக்கிற அந்த பட்சத்துல வந்து நம்ம இன்னைக்கு புதுசா நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, எல்லா அரசியல் கட்சிகளுமே வந்து ஒரு விதத்துல கோட் ஆஃப் கான்டக்டை வயலேட் பண்ண மாதிரியான ஒரு ஃபீலிங் தான் எனக்கு இருந்தது. அது வந்து டைம் லைனா இருக்கலாம், மெத்தட் ஆஃப் கேம்பெயினிங்கா இருக்கலாம், இல்ல இஷ்யூஸ் இன் கேம்பெயினிங்கா இருக்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து there was some alteration. அது ஏன்னா லெட்டர் ஆஃப் the லா வந்து ஈஸியா அதுல வந்து அமனபிளா இருந்தனால எல்லாருமே அந்த பொசிஷன்ல இருந்த மாதிரி ஒண்ணு. இரண்டாவது போலரைசேஷன் அப்படின்ற அந்த பேச்சை எடுக்கும் போது எல்லாருமே அந்த மார்ஜினோட விளையாடிட்டு இருந்ததா தான் நான் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அது திமுகவா இருக்கலாம், அதிமுகவா இருக்கலாம், பாஜகவா இருக்கலாம், காங்கிரஸா இருக்கலாம், இல்ல பல கட்சிகள், ஓவைசி அவர்களாக இருக்கலாம், யாராக வேணா இருக்கலாம். எனக்கு ஏன் அவர்கள் எல்லாருமே அந்த மாதிரி ஒரு பொசிஷன்ல இருந்தாங்க அப்படின்னா, லெட்டர் ஆஃப் the லா வந்து அந்த இடத்துல கொஞ்சம் ஓப்பன் ஹேண்டடா வேகா இருக்கு, அதனால இவங்க எல்லாருமே அதை அட்வான்டேஜ் எடுத்துக்கிறாங்கன்றது ஒன்று. இரண்டாவது, ஃபார் எனக்கு மற்ற தேர்தல்கள்ல தெரியல, ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இருந்து இன்னைக்கு வரைக்குமே வந்து நான் அட்லீஸ்ட் பாராளுமன்ற தேர்தலும் சரி தமிழ்நாட்டிலையும் சரி ஒரு அரசியல் கட்சி ஆட்சிக்கு வருகிறது இல்ல வேட்பாளர் சூஸ் பண்றாங்க அப்படின்னா அங்க போலரைசேஷன் இருக்கிறதா மட்டும்தான் பாக்குறேன். ஏன்னா வந்து ஒரு டிஸ்கிரிமினேஷன் தாண்டி வெற்றிக்கான வேட்பாளர் வந்து அங்க வேலை செய்த வேட்பாளர், அங்க வந்து மக்களுக்காக செயல்படக்கூடிய வேட்பாளர் அப்படின்ற ஒரே ஒரு நோக்கம் ஓட வந்து வேட்பாளரையோ இல்ல கட்சியோ இருக்கிற மாதிரி தெரியல. எப்பவுமே ஒரு ரேஸ், காஸ்ட், கம்யூனிட்டி, ரிலிஜியன், இல்ல ஏதோ ஒரு எக்கனாமிக் பொசிஷன், இது எல்லாமே வந்து ஒரு டிவைசிவ் எலிமெண்டா ஏதாவது ஒரு எலிமெண்ட் பிளே ஆயிடுது. ஸோ அதனால அது எல்லாமே வந்து போலரைசேஷனுக்கான பொசிஷன், அது அக்செப்டபிளா இருக்கு இதர் மக்களுக்கு, இல்ல அதை வந்து இன்னைக்கு கேள்வி கேட்கிற பொசிஷன்ல லாவை பிரீச் பண்ண மாதிரி இல்ல அப்படின்றனால அது சர்வைவ் ஆயிட்டு இருக்கோ அப்படின்றது தான். இது எந்த மாதிரி ஒரு பொசிஷன்ல இருந்து நான் சொல்றேன் அப்படின்னா, இந்த லோக்சட்டா அப்படின்ற கட்சியில இருந்து ஜெயபிரகாஷ் நாராயண் ஒரு ரிட்டையர்டு ரிட்டையர்ட்ல ரிசைன் பண்ண ஐஏஎஸ் ஆஃபீஸர் வந்து போட்டிட்டார். அவர் வந்து வெறும் மக்களோட பர்ஃபார்மன்ஸ், அவர் வந்து ஐஏஎஸ் ஆஃபீஸரா எப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு, ஐந்து வருடம் அவர் வந்து அசம்பிளில நின்று மக்களுக்காக என்னெல்லாம் கேள்வி கேட்டிருக்காரு, ஹை பர்ஃபார்மிங் அசம்பிளி மெம்பரா இருந்திருக்காரு அப்படின்றதுக்கு அப்புறம் திரும்பி மக்களை போய் சந்திக்கிறார். அந்த மாதிரி ஒரு அசம்பிளி ரெப்ரசன்டேட்டிவ் வந்து மக்கள் வந்து திரும்பி தோக்கடிச்சிடுறாங்க. அப்போ வந்து பர்ஃபார்மன்ஸ் வந்து அங்க ஒர்க் ஆகல. ஆனா அங்க ஒரு காஸ்ட் கம்யூனிட்டி ஈக்குவேஷன் பேஸ் பண்ணி அன்னைக்கு வந்து அரசியல் கட்சிகள் வந்து வேற வேட்பாளரை நிக்க வைக்கிறாங்க, அவர் வந்து ஜெயிச்சிடுறாரு. சோ அது வந்து இன்னைக்குமே வந்து நம்ம நாட்டுல இருக்கு. என்னைக்கு வந்து நம்ம காஸ்ட் கம்யூனிட்டி பிரச்சனை இல்லாம நம்ம வந்து ஒரு இது பின்தங்கியவரையோ பழங்குடியரையோ இல்ல தாழ்த்தப்பட்டவரையோ வந்து ஜெனரல் கான்ஸ்டியூன்ஸ்ல தைரியமா பொது கட்சிகள் நிறுத்தி அவர்கள் ஜெயிக்கிறாங்களோ, மக்களும் வந்து அதை பத்தி சிந்திக்காம வாக்களிக்கிறாங்களோ, அன்னைக்கு வந்து நமக்கு அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் மாறிடுச்சுன்னு பார்க்கலாம். அது வரைக்கும் இந்த போலரைசேஷனை வந்து வேட்பாளர்களும் பயன்படுத்த போறாங்க, அரசியல் கட்சிகளும் பயன்படுத்த போகுது. அது வந்து மதம் சார்ந்த, நம்பிக்கை சார்ந்தா இருக்கலாம், இல்ல காஸ்ட் சார்ந்தோ கம்யூனிட்டி சார்ந்தோ இருக்கலாம். ஆனா அந்த போலரைசேஷன்ன்றது எல்லா கட்சிகளும் பயன்படுத்துகிறார்கள். அது வந்து வேதனைக்குரிய விஷயம். எழுபத்தி ஏழு ஆண்டுகள் சுதந்திரம் அடைஞ்சு ஆயாச்சு. ஆனா இன்னைக்கும் நம்ம வந்து அந்த மாதிரி வேற்றுமைகளை தான் பயன்படுத்துறோம். அது பல இடங்கள்ல வந்து மொழியாக கூட இருக்கிறது, அதையும் நம்ம பார்த்திருக்கோம். இல்ல எக்கனாமிக் இண்டிகேட்டர்ஸா இருக்கு. ஆனா அந்த வந்து பிரித்தாளும் ஒரு பொசிஷன், இவர் இருந்தா உனக்கு ஆக்சஸ் இருக்கும், இவர் இருந்தா உனக்கு ஆக்சஸ் இருக்காது, ஏன்னா இவர் உன்னோட சேர்ந்தவர், இவர் உன்னோட சேராதவர் அப்படின்ற போதே அந்த போலரைசேஷன் வந்துருது. ஸோ அது வந்து எல்லா அரசியல் கட்சியுமே மாத்தி அமைக்கணும். அது ஒரு ஐடியல் சொசைட்டி. அதை வந்து நான் ஒரு எப்படி சோசியலிஸ்ட் பிலாசபி இன்னைக்கு வந்து நம்ம ஒரு ஐடியல் சிஸ்டமா பார்க்க முடியுமோ அந்த மாதிரி ஒரு இதுவா வேணா பார்க்கலாமா இருக்கலாம். ஹோப்ஃபுல்லி சம்டைம் இந்த ஃபியூச்சர் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும் அப்படின்னு பாக்குறேன். இன்னொரு பர்டிகுலரா இந்த தேர்தலோட முடிவுகளுக்கு பார்க்கும்போது நான் இரண்டு விஷயங்கள், இரண்டு பேருக்குமே இலக்குகள் அப்படின்னா அவர்களா செட் பண்ணிக்கிட்ட கோல் அப்படின்றது வேற வேற கோல்ஸ்.
வித்துருங்க.
ஒருத்தர் வந்து நானூறு முன்னூத்தி எழுபது அப்படின்னு அவருக்கு கோல் செட் பண்ணிக்கிட்டாரு.
ம்
இன்னொருத்தவங்க வந்து அவங்களுக்குன்னு ஒரு முந்நூறு, நாங்க வந்து எல்லா ஸ்டேட்லயும் ரெப்ரஸன்டேஷன் இருக்கும் அப்படின்னு செட் பண்ணிக்கிட்டாங்க. அப்படின்னு பார்க்கும்போது இருவருமே அவங்க செட் பண்ண கோல்ஸை அச்சீவ் பண்ணல.
ம்
ஆனா இருவருமே கிராஸ் பண்ண வேண்டிய நம்பர் வந்து டூ செவன்டி டூ பிளஸ் தான்.
ம் ஆமா.
ஸோ அதை வந்து இரண்டு கட்சிகளும் தனியாக கிராஸ் பண்ணல. ஆனா என்டிஏ நீங்க சொன்ன மாதிரி அலையன்ஸா வந்து two seventy two plus cross பண்ணிட்டாங்க. அவர்களுக்கு ஆட்சி அமைக்கிறதுக்கான அந்த மாரல் ஹை கிரவுண்ட் இருக்கு. காங்கிரஸ் வந்து நாங்க எல்லா இடத்துலயுமே இருப்போம், எல்லா இடத்துலயும் எங்களுக்கு ரெப்ரஸன்டேட்டிவ் ரெப்ரஸன்டேஷன் இருக்கும் அப்படின்னாங்க. ஆனா காங்கிரஸ்க்கு எட்டு மாநிலங்கள்ல ரெப்ரஸன்டேஷனே கிடையாது. வடகிழக்கு மாநிலங்கள்ல வந்து ஒரு நாலு மாநிலங்களை சேர்க்காம அதையும் சேர்த்தேன் அப்படின்னா பன்னெண்டு மாநிலங்கள்ல அவங்களுக்கு ரெப்ரஸன்டேஷனே இல்லை. இது இல்லாம காங்கிரஸ் வந்து எங்க பிரதான மாநில கூட்டாட்சி, அதாவது மாநில கட்சி வந்து பிரதான கட்சியாக இருக்கிறதோ அங்க போட்டியிட்டதெல்லாம் அதிகபட்சமான வேட்பாளர்கள் ஜெயிச்சிருக்காங்க. அதாவது நம்ம எடுத்துக்கிட்டோம் தமிழ்நாடு, உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, இந்த மாதிரி மாநிலங்கள்ல அவர்கள் அதிகமான சீட்டு பெற்றிருக்காங்க.
ம்
அவங்களுக்கு வந்து ஹரியானா, கேரளா தவிர வேற எந்த மாநிலங்களுமே அவங்க டைரக்டா பாஜகவோட போட்டியிட்டதோ இல்ல டைரக்டா வேற ஏதாவது ஒரு கட்சியோட போட்டியிட்டதுலயோ அவர்கள் வந்து அதிகமா வேட்பாளர்கள் பெற்றிருக்காங்கன்னா ரொம்ப கம்மி. ஸோ காங்கிரஸ் வந்து இன்னைக்குமே அவர்கள் வந்து ஒரு வலுவான எதிர்கட்சியாக வளர்க்க வேண்டும் என்றால் அவர்கள் வந்து அதற்கான வேலையை செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது. அவர்கள் வந்து நாங்க மற்ற கட்சிகளோட இதுல கோர்ஸ் பண்ணி வந்துட்டோம் அப்படின்றத அவர்கள் நம்ப வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஆனா எனக்கு காங்கிரஸ் கட்சியோட ஒரு கட்டமைப்புல எனக்கு அந்த நம்பிக்கை, அவர்கள் அந்த செயலை செய்வார்களா இல்லையா அப்படின்னு தெரியல. ஏன்னா அவர்கள் எப்படி பாஜக வந்து மாநில கட்சிகளுக்கு அந்த முக்கியத்துவம் தரணுமோ, காங்கிரஸ் வந்து இந்த வெற்றி பெற்ற அவர்கள் வெற்றி பெற்றேன் என்று நினைக்கிற காலத்துல கூட இந்த மாநில கட்சிகளால மட்டும்தான் அவர்களால் இந்த வெற்றியை பெற முடிந்தது அப்படின்றத அவர்கள் நம்ப வேண்டிய அவசியம் இருக்கு. இல்லாட்டி காங்கிரஸ் கட்சி மறுபடியும் அந்த நாற்பத்தி ரெண்டு அப்படின்ற எண்ணிக்கைக்கு போயிடுவாங்க. அவங்க இங்கிருந்து உயரணும் அப்படின்னா அவர்கள் இந்த மாநில கட்சியை நம்பணும். அவர்கள் வளர்வதற்கு இவர்கள் காரணமாக இருக்க வேண்டும். அவர்கள் குறைவதற்கு இவர்கள் காரணமாக இருந்தாங்கன்னா காங்கிரஸ் கட்சியும் வளர முடியாது அப்படின்றது. ஆனா நீங்க சொன்ன மாதிரி ஒரு இது வந்து அப்சல்யூட்லி ட்ரூ. மக்கள் வந்து நிர்ணயம் செய்வது அப்படின்றது வந்து நாடு முழுக்க உண்மை அப்படின்றது. அவர்களுக்கு என்ன தேவை அப்படின்னு மக்கள் வந்து நிர்ணயம் செய்து விடுவார்கள். அதுல வந்து அவுட்லையர்ஸ் இருக்கலாம். நீங்க சொன்ன மாதிரி கொஞ்சம் பேர் காசு வாங்கிருக்கலாம், கொஞ்சம் பேர் வேற ஏதாவது இன் கைண்ட் வேற ஏதாவது பெனிஃபிட்ஸ் இருந்திருக்கலாம், இல்ல வேற ஏதாவது சிந்தனை இருந்திருக்கலாம். ஆனா ஓவரால் ஐநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதியும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது மக்கள் வந்து ஜென்ரலா அவர்களுக்கு என்ன தேவை அப்படின்றதுக்கு வந்து ரொம்ப சரியாக வாக்களித்து விடுகிறார்கள். அது வந்து எல்லா வாட்டியும் நடந்து வருகிறது. அது இந்த வாட்டியும் டெஃபினட்டா நடந்திருக்கு அப்படின்னு பாக்குறேன். எப்படின்னா ஒரு ஸ்டேபிளான ஒரு கவர்மெண்ட், பி வி நரசிம்மராவ் அவர்களோட ஆட்சி மாதிரி ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட், ஆனா ஓரளவுக்கு ஸ்டெபிலிட்டி இருக்கக்கூடிய, ஆனா ஒரு கன்ஸ்ட்ரக்டிவா இருந்தா அந்த அப்போசிஷனும் பயங்கர கேப்பபிளா கேள்வி கேட்க முடியும் அப்படின்ற ஒரு நிலைமையில இருக்காங்க அப்படின்னு பார்க்க முடியுது. ஸோ அதனால டெஃபினட்டா மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்புன்னு மட்டும் இல்லாம அந்த தீர்ப்பு நிலையானது. அது ஆக்சுவலா ஒரு எப்படி சொல்றது, it puts into test every person who got elected to the house. So அது லீடர் ஆஃப் அப்போசிஷனா இருக்கலாம், லீடர் ஆஃப் ரூலிங்கா இருக்கலாம், எல்லாருக்குமே அது ஒரு அவசியமா பார்க்கணும்.
நிச்சயமாக இதுல பல விஷயங்கள் நீங்க சொன்னதில் மாற்று கருத்தே இல்லை. என்னை பொறுத்தவரை வந்து இந்த வெறுப்பு பேச்சு என்பது அந்த ஒரு கோணத்துல இருந்து மட்டும்தான் நான் அந்த இதை பத்தி பேசினேன். அதாவது ஒரு ஒரு குறிப்பிட்ட மதத்தை இல்லை என்றால் சாதியினை கூட சாதியை கூட குறிப்பிட்டு இவர்கள் வந்து இந்த தேர்தல் எடுக்கக்கூடாது, இல்லை என்றால் இவர்கள் வந்து குஸ்பேட்டியா, இல்லை என்றால் அதிக பிள்ளை பெற்றவர்கள், இல்லை என்றால் மங்கள் சூத்திரம் எடுத்து கொடுக்கிறது, இந்த மாதிரி பேச்சுக்கள் வந்து ஒரு ஜாதியை பற்றி கூட எங்கேயுமே பேசக்கு தைரியம் வராத ஒரு அமைப்பு வந்து இந்தியாவில் இருக்கிறது.
ம்.
பேச துணிச்சல் வரும். அதாவது ஜாதி கூட்டங்களில் வேணா நிச்சயமாக அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பேசப்படும். ஆனால் கூட்டங்கள் வந்து இன்கேமரா ப்ரொசீடிங்ஸ் மாதிரி ஏதோ ஒரு இதுல மட்டும் இருந்து நடக்கும். ஆனால் அதை தாண்டி நிச்சயமாக யாருக்கும் அந்த தைரியம் வராது. ஏனென்றால் அது அரசியல் சாசன சட்டம் கொடுக்கின்ற அந்த பேக் போன் தான் அது லா லா என்ஃபோர்ஸ்மெண்ட் அத்தாரிட்டிஸ்க்கு. என்னை பொறுத்தவரை வந்து இந்த தேர்தலினுடைய பெரிய ஒரு டிராபேக் என்று பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையத்தினுடைய இந்த மாடல் கோர்ஸ் கோடு வந்து இம்போஸ் பண்ணவில்லை. அதுக்கு வந்து தேர்தல் ஆணையர் முக்கிய தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் சொல்கின்ற விளக்கம் என்றால் நாங்கள் வந்து ரெண்டு தலைவர்களையும் தொட வேண்டாம் என்று நினைத்தோம் என்று கூறுகிறார். அது அவருடைய ரெமிட் கிடையாது. நீங்க ஒரு லாயர், உங்களுக்கு நன்றாக தெரியும். இவருடைய வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக article three seven twenty four implement பண்ண வேண்டியது to the best of his ability. இதுதான் இதுதான் இந்த உறுதிமொழி எடுத்துக்கொண்டு தான் அவர் வந்து உள்ள வர்றாரு. உள்ள வந்த பிறகு வந்து இல்லைங்க இவர் மச்சான் பையன், மாமன் பையன், இல்லை என்றால் இவர் வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவர், இல்லை என்றால் இவர் வந்து இப்ப நான் வந்து சமதியை வச்சுட்டு போறேன், இந்த இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு பேச வச்சுட்டு இந்த மாதிரி அதனால அந்த காரணத்துக்காக நான் பண்ண மாட்டேன்னு சொல்றது வந்து நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாது.
டெஃபினட்டா.
தேர்தல் ஆணையத்தினுடைய complete failure in kind of speeches ஆனாலும் சரி, ஆஹ் இல்லைன்னா அந்த ஃபால்ஸ் ஈக்குவலன்ஸ் ஆனாலும் சரி, இவர் பேசுறாரு அவர் பேசினாரு அதனால ரெண்டு பேருக்கும் கொடுக்கலன்றது நிச்சயமாக வந்து ஒற்றுக்கொள்ள ஒத்துக்கொள்ள முடியாத ஒரு விஷயமா இருக்கிறது. அதே மாதிரி அரசியல் கட்சி தலைவர்களை வந்து சிறைபிடிக்கிறது. ஏன் இன்னைக்கு சரி சிறைக்கு வந்து ஹேமந்த் சோரனையோ அரவிந்த் கெஜ்ரிவாலையோ வந்து எப்படி கெஜ்ரிவாலை தான் இந்த ரெண்டாம் தேதி வந்து அனுப்பி வச்சாங்க சிறைக்கு, அதுல தரவே தவறே கிடையாது. ஆஃப்கோர்ஸ் நீங்க அதாவது தேர்தல் ஆணையம் இல்லை, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்ட் டைரக்டரேட் சொல்றது இவர் நிச்சயமாக இவர் வந்து தவறு செய்திருக்கிறார், இவரை வந்து எங்களுக்கு வந்து சிறையில் வைக்கவில்லை என்றால் he influence witnesses, என்ன ஏதோ ஒரு காரணம், என்ன காரணமானாலும் சரி எனக்கு அது பிரச்சனையே கிடையாது. அவரை அனுப்பி வைக்கிறதுல ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் அவர் வந்து பிரச்சாரம் செய்ய வேண்டுமா வேண்டாமான்ற கேள்வி மட்டும்தான். அந்த பிரச்சாரம் செய்வதற்கு ஒரு ஹேமந்த் சோரனை அறிவிக்கவில்லை, ஒரு மணிஷ் சிசோடியா அனுமதிக்கவில்லை, ஒரு இங்க இருக்கின்ற ஒரு நம்மளுடைய செந்தில் பாலாஜி அனுமதிக்கவில்லை. இது எந்த அளவுக்கு ஒரு தேர்தல் ஆணையம் இதை at least they should have come into this and have an opinion at least. அது அது கூட கிடையாத ஒரு நிலையா இருக்கிறது. சுப்ரீம் கண்டுகொள்ள கண்டுகொள்ளவே இல்லை. அப்போ உங்களுடைய ரெமிட் த்ரீ டுவெண்ட்டி ஃபோர்ல வந்து நீங்க உங்களுடைய வேலையை செய்த செய்தீங்களான்னு கேட்டால் நிச்சயமாக செய்யவில்லை. இதெல்லாம் முடிந்த கதையா இருக்கிறது. நிச்சயமாக அதை பேசி பெரிய பெரிய பிரயோஜனம் கிடையாது. அடுத்து அட்லீஸ்ட் அடுத்த தேர்தலுக்கு நாம் வந்து அதற்கு ஏதாச்சும் ஒரு ரெமிடி காண வேண்டும் என்று நிச்சயமாக நான் கருதுகிறேன். இதுக்காக நான் பெரிய ஃபைட்டே ஒன்று ஆரம்பிக்கிறதா இருக்கிறேன். அது ஒரு பக்கம். ரெண்டாவது வந்து அடுத்த கட்டமாக என்ன நடக்க போறது தான். இப்ப நான் நிச்சயமாக கூறிவிட்டேன், என்டிஏக்கு தான் இது they have the moral authority to form the government என்கிறது. I am glossing over the fact that பிஜேபிக்கு மாரல்ஸ்க்கு சம்மந்தமே இல்லை, அல்ல இந்த பிஜேபிக்கு மாரல்ஸுக்கு சம்மந்தமே இல்லைன்ற விஷயத்தை வந்து நான் கிளாஸ் ஓவர் பண்ணிடுறேன். ஆனால் இன்னைக்கு வந்து என்ன மாதிரி அது I am not sure. அதாவது ஒரு சந்திரபாபு நாயுடுடைய அந்த ஈகோ இஷ்யூஸ் நிச்சயமா இருக்கும். அதாவது அவருடைய மகன் நாரா லோகேஷ், சந்திரபாபு நாயுடு வந்து சிறைபிடிக்கிறார்கள் ஒரு எட்டு மாசம் முன்னாடி இருக்கின்ற விஷயம் தான். நாரா லோகேஷ் வந்து பிரதமரை சந்திக்க அப்பாயின்மெண்ட் கிடைக்கல, அமித்ஷா சந்திக்க அப்பாயின்மெண்ட் கிடைக்கல. அதன் பிறகு திரும்பி போய் புரந்தேஸ்வரியை முன்னாள் மத்திய அமைச்சரை கூட்டிட்டு வந்து அப்புறம் அமித்ஷா கிட்ட ஏதோ ஒரு ரெண்டு நிமிஷம் டைம் கிடைக்கிறது. ஒரு தாண்டி ஒரு விஷயம் இருக்குமான்னு கேட்டா நிச்சயமா சந்திரபாபு நாயுடு வந்து is a political survivor. எழுபத்தி மூணு வயசு எழுபத்தி மூணு நாலு வயசு ஆகுது, முதல்வராக இருந்து விட்டார். ஆந்திரா மாநிலத்தினுடைய முதல்வராக இருந்திருக்கிறார், இன்டகிரேட்டட் ஆந்திர பிரதேசனுடைய முதல்வராக இருந்திருக்கிறார். அப்போ வந்து அவருக்கு ஒரு அரசியல் முதிர்ச்சி இருக்கு. அந்த முதிர்ச்சியை வைத்துக் கொண்டு நிச்சயமாக ஒரு ஈகோ இதுல வந்து அவர் எந்த ஈடுபட மாட்டார் என்று நான் கருதுகிறேன். அப்போ அதை தாண்டின விஷயங்கள் என்னன்னா, what is he going to demand, what is his pound of flesh, what is his political, what is the political price the B J P will have to பேன்றது இது இருக்கிறது. அதுக்கு உங்களுக்கு ஏதாவது ஸ்பெகுலேஷன் இருக்கா? சேம் வித் நிதிஷ், மாறி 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 அங்க தாவி இங்க தாவி இங்க தாவி அங்க தாவி வந்து கடைசியில வந்து அவரு நீங்க மறந்துடக்கூடாது, இந்தியா கூட்டணியினுடைய பிரைம் மினிஸ்டர் அவரு கேட்பாரு கன்வீனர்.
Convener.
அதனால கன்வீனர்னா என்ன, as good as being the prime minister கேண்டிடேட்ல convener எடுத்துக்க.
Almost Yes.
அப்போ என்னுடைய கேள்வி இதுதான், பாஜக வந்து பிரைம் மினிஸ்டர்ஷிப் ஆஃபர் பண்றதுக்கான அந்த சான்ஸ் இருக்காங்கிற அந்த கேள்விக்கு நீங்க வந்து பதில் சொல்ல வேண்டும்.
ஸோ எனக்கு ஸ்ட்ராங்கான ரெண்டு பொசிஷன் அதை பொறுத்த வரைக்கும். ஒன்று, இரண்டு பேருக்குமே அரசியல் முதிர்ச்சி அதிகம். இரண்டாவது, இருவருமே வந்து சரத்பவாருக்கு அடுத்தது வந்து அதிகமான பொலிட்டிக்கல் ஆக்சஸ் இருக்கக்கூடியவர்கள் இவர்கள் இருவர் தான் அப்படின்னு நினைக்கிறேன் இந்தியாலேயே. எந்த ஒரு அரசியல் கட்சியை எடுத்துக்கிட்டாலும் தமிழ்நாடுல கூட முன்னாடி கலைஞர் அவர்களுக்கு இருந்திருக்கும், இன்னைக்கு ஸ்டாலின் அவர்களுக்கு இருக்கான்னு தெரியல. ஆனா எந்த ஒரு கட்சியும் எந்த ஒரு தலைவரையும் உடனடியாக கூப்பிட்டு அழைத்து பேசக்கூடிய நிலைமையில் இருப்பவர்கள் இவர்கள் இருவருமே. அவங்களோட கூட்டணியில் இருந்தாலும் சரி, இல்ல எதிரணியில இருந்தாலும் சரி, அந்த எபிலிட்டி இருக்கு அவங்க சரத்பவாருக்கு அடுத்து. ஸோ அதனால இவங்களுக்கு அன்லிமிட்டெட் ஆக்சஸ் இருக்கு, டிமாண்ட் பண்றதுக்கான எபிலிட்டி இன்னைக்கு இருக்கு அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனா இருவருக்குமே ஸ்டாண்டர்டாக பல பல ரிக்குவயர்மெண்ட்ஸ் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் இருந்து பல காலமாக இருக்கு. ஒண்ணு வந்து சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கு வந்து ஆந்திரா பிரதேஷ் வந்து யுனைடெட் ஆந்திர பிரதேஷ் வந்து பிரிந்த காலத்துல இருந்து ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் வேணும் அப்படின்ற ஒரு கேள்வி வந்து கான்ஸ்டன்டா இருந்துட்டே இருந்திருக்கு.
ம்
அது கிடைக்காம இருந்திருக்கு. அதை வந்து ஒரு ஸ்ட்ராங் டிமாண்டா அவரால் இப்ப வைக்க முடியும், அதை ஒரு கன்க்ளூசிவ் டிமாண்டாவும் வைக்க முடியும். இரண்டாவது, சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்து ஒரு கேபிட்டல் சிட்டியை வந்து இன்டெகிரேட்டா ஹைதராபாத் லெவலுக்கு டெவலப் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆஸ்பிரேஷன் இருக்கு.
ம்
அதுல வந்து ஜெகன் வந்து அமராவதியில இருந்து விசாகப்பட்டினமுக்கு மாறி இல்ல அமராவதியா இல்லையா அப்படின்ற அந்த பொசிஷனும் இருக்கு. சோ அப்போ வந்து அமராவதியா இல்ல விசாகப்பட்டினம் எதுவாக இருந்தாலும் அதை வந்து இந்த ஸ்மார்ட் சிட்டி கேப்ஷனுக்குள்ள கொண்டு வந்து அதற்கான எல்லா ஃபெசிலிட்டிஸும், integrated international airport, state of the art railway and bus terminuses, transit routes, அங்க இருக்கிற மற்ற டெவலப்மெண்டல் சிஸ்டம்ஸ், அது வந்து டைரக்டா கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஃபண்டிங்கோ இல்ல ஸ்டேட் ஃபண்டிங்கோ இல்ல ஏடிபி லோன்ஸோ இல்ல World Bank loans, whatever it, அது சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஸ்பான்சர் பண்ற மாதிரி தேவை இருக்கும்.
ம் ம்
அதை வந்து மேக்ஸிமைஸ் பண்றதுக்கான ரிக்வெஸ்ட்டை பிளேஸ் பண்ண முடியும். இதை தாண்டி வந்து Chandrababu Naidu probably off the records வந்து அவருக்கான ஒரு ஈகோ பர்சனல் அதை அவர் ப்ரொஃபஷனலாவோ இல்ல பொலிட்டிக்கலாவோ கேட்க முடியுமா அப்படின்னு தெரியல. ஆனா அவர் வந்து ஒரு ஸ்டால் லீடரா இருந்தபோது மக்களை சென்று சந்திக்கிறதற்காக யாத்திரை சென்று கொண்டிருந்த போது அவரை வந்து சிறை அடைத்து விட்டார்கள். அந்த ஈகோ அவருக்கு இருக்கும், அதற்கான வந்து பதிலை வந்து அவர் தேடுவார் அப்படின்றதையும் நான் நினைக்கிறேன். So that could also be part of his demands.
ம்
அதை அஃபிஷியலா வைக்க முடியுமா இல்லையா அப்படின்னு தெரியல. பட் பாலிடிக்ஸ்ல எல்லாருக்குமே அந்த ஈகோ இருக்கிறத நான் பார்த்திருக்கேன். ஸோ அதனால that could still be potentially part of his demands. இது இல்லாம டெஃபினட்டா ஆந்திர பிரதேஷ்க்கு பெனிஃபிட் வரணும், அங்க இருக்க மக்களுக்கு பெனிஃபிட் வரணும். அவரோட கீ மினிஸ்டர்ஸ் லாயலிஸ்ட் இருக்கவங்களுக்கு அவர் முன்னாடி வந்து ஜிஎம்சி பாலயோகி அவர்கள் மாதிரி இல்ல முதல் முறை இந்த என்டிஏவே ஆட்சிக்கு வந்தபோது ரெண்டாயிரத்தி பதினாலுல அவருக்கு சிவில் ஏவியேஷன் மினிஸ்ட்ரி வாங்கி கொடுத்த மாதிரி அவர் வந்து அந்த மாதிரி ரெண்டு கீ மினிஸ்ட்ரிஸ் எங்க வந்து இண்டஸ்ட்ரீஸ் அவரால் ஆந்திர பிரதேஷ்ல டெவலப் பண்ண முடியுமோ அந்த கீ இதை வந்து அவர் பாப்பாரு அப்படின்னு நினைக்கிறேன். மேபி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி மறுபடியும், இல்லாட்டி சிவில் ஏவியேஷன், இல்ல மினிஸ்டர் ஆஃப் இண்டஸ்ட்ரீஸே டைரக்டா வந்து something can be of Chandrababu நாயுடுவோட mind set.
ம்
அவரோட ஜென்ரல் டெண்டன்சியை பார்த்தா that will be one of his requirements. ஏன்னா இன்னைக்கு பொது தளங்கள்ல வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷன், urban affairs இதெல்லாம் கேட்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவரோட ஹிஸ்டரியை வச்சு பார்த்தா எனக்கு வந்து இந்த மினிஸ்ட்ரி ஆஃப் இண்டஸ்ட்ரீஸோ இல்ல சிவில் ஏவியேஷனோ இல்ல இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியோ இல்ல இன்ஃபர்மேஷன் பிராட்காஸ்டிங்கோ இருந்தா அவர் வந்து இன்னும் சாட்டிஸ்ஃபைடா இருப்பார் அப்படின்ற அந்த ஒரு தாட் ப்ராசஸ் இருக்கு. Maybe in addition deputy speaker கூட. ஏன்னா அப்ப என்ன ஆகும்னா பாராளுமன்றத்தோட ஒரு அவை நிலவரங்கள்ல ஒரு கண்ட்ரோல் இருக்கும், இரு தரப்பினரிடம் அணுக முடியும் அப்படின்ற ஒரு பொசிஷன் இருக்கு. அது பொட்டன்ஷியல் நிதிஷ்குமார் அவர்களுக்கும் இன்ட்ரெஸ்டா இருக்கலாம், இல்லாட்டி சந்திரபாபு நாயுடு அவர்களுக்குமே இன்ட்ரெஸ்டா இருக்கலாம். இது இல்லாம பீகாரை பொறுத்த வரைக்கும் அங்க அதிகமா தேவை இருக்கிறது அப்படின்னு பார்த்தோன்னா, if I was Nitish Kumar shoes shoes வந்து Ministry of Labour, Ministry of Agriculture இந்த இதை வந்து நான் அதிகமா நோக்கி இருப்பேன். ஏன்னா அங்க இருக்க அவங்களோட ரெகுலர் லைஃப் ஸ்டைலை மாத்தணும் அப்படின்னா இந்த ரெண்டு மினிஸ்ட்ரியும் will play larger role. நான் வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸோ மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபைனான்ஸோ கேட்கறதுக்கு பதிலாக if I was in their shoes நான் இதுக்கு பிரைமரியா கேட்பேன். ஏன்னா அப்ப டைரக்டா இன்சென்டிவைஸ் பண்ண முடியும். இல்ல மினிஸ்ட்ரி ஆஃப் வாட்டர் ரிசோர்சஸ் இந்த மாதிரி. ஏன்னா மத்த மினிஸ்ட்ரி என்ன ஆகும் அப்படின்னா பர்சனலி பவர்ஃபுல்லான ஆஃபீஸஸ்ல அந்த மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் இருக்கலாம். ஆனா இந்த மினிஸ்ட்ரிஸ் வந்து டைரக்டா will incentivise and develop the state. So that should ideally be their key. பீகாரும் special ஸ்டேட்டஸ்க்கு அடிக்கடி கேட்டுட்டு இருந்திருக்காங்க, but it's not been a constant request. Maybe அதுவும் ஒரு ரிக்வெஸ்டாக இருக்கலாம். போஜ்புரியை ரெகக்னைஸ் பண்ணணும் அப்படின்னு அவர்கள் வந்து எல்லா ஆட்சி காலத்திலயுமே கேட்டுட்டு இருந்திருக்காங்க. லாலு பிரசாத் யாதவ் அவர்கள் கேட்டுட்டு இருந்திருக்காங்க. இவரு இவரு சாரி நிதிஷ்குமார் மட்டும் இல்ல, சுஷில் மோடி அவர்கள் பாஜகவிலும் கேட்டுட்டு இருந்திருக்காங்க. மேபி போஜ்புரியுமே வந்து ஒரு கிளாசிக்கல் லாங்குவேஜ்னு ரெகக்னைஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு ரிக்வெஸ்ட் கூட அவங்க தரப்புல இருந்து இருக்கலாம். So these could potentially be their immediate bargaining chips அப்படின்னு நான் பாக்குறேன்.
ஆ நிச்சயமாக இது வந்து ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் லெவல்ல நீங்க சொல்றதெல்லாம் சரியாக தான் இருக்கலாம். அதாவது மக்களுக்காக கேட்கின்ற விஷயங்கள் தான் நீங்க வந்து பேசிட்டு இருக்கீங்க. நிச்சயமாக இதெல்லாம் வந்து I think long standing demands Andhra Pradesh special ஸ்டேட்டஸ்ல இருந்து Bhojpuri all of this demand that is been there for long time. அதை தாண்டி இப்போ வந்து ஒரு பொலிட்டிக்கல் பிரைஸ் ஒன்று இருக்கு இல்லையா? அந்த பொலிட்டிக்கல் பிரைஸ் வந்து இது இப்போ இப்போ நீங்க இந்தியா கூட்டணி கிட்ட போய் கேட்டா கூட எல்லாம் டக்கு டக்குன்னு எல்லாம் ரெடி பண்ணிட்டு இப்போவே ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் போட்டு கொடுத்துட்டு அதுக்கு ஒரு முப்பதாயிரம் கோடி வந்து ஒதுக்கிட்டு அந்த பக்கம் ஒரு போஜ்புரி வந்து கிளாசிக்கல் லாங்குவேஜை டிக்ளேர் பண்ற அந்த இது கூட கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா லெட்டரேட்ல அடிச்சு கொடுத்துருவாங்க. அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ரெண்டு சைடும் பண்ணிடுவாங்க. ஆனால் அதை தாண்டி ஒரு பொலிட்டிக்கல் பிரைஸ் இருக்கு. அந்த பொலிட்டிக்கல் பிரைஸ் தான் என்னன்னு I I am trying to figure out. ஒன்று இருக்கலாம் நிச்சயமாக ஜெகனை வந்து உள்ளதள்ளணும். ஜெகனை உள்ளதள்ளுறதுக்கு ஒரு காரணமே வேண்டாம். ஏன்னா அந்த பத்தாயிரம் கோடி இதுல வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி தான் இடி வந்து ஃப்ரீஸ் பண்ணி அன்ஃப்ரீஸ் பண்ணி கொடுத்துருக்குறது.
எஸ்.
இடி இடி கிட்ட சொன்னாலே அவரை வந்து தூக்கி உள்ள போட்டுருவாங்க. அது ஒரு விஷயமா இருக்கலாம். நிதிஷ்குமாரை பொறுத்தவரை என்ன ஒரு பொலிட்டிக்கல் பிரைஸ்ன்றது தான் நான் யோசித்து கொண்டிருக்கிறேன். இப்போ என்னை பொறுத்தவரை ரெண்டு பாசிபிலிட்டி இருக்கு. ஒன்று வந்து ரெண்டு பேரும் வந்து அவருடைய ஸ்டேட்லயே சிஎம்ஆ இருந்து கொண்டு அவருடைய மகன்களை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அனுப்பி வச்சு அவர்களுக்கு வந்து முக்கியமான ஒரு யூனியன் மினிஸ்ட்ரி போஸ்ட், நீங்க சொல்ற மினிஸ்ட்ரி போஸ்ட் எல்லாம் மக்களுக்கு பணியெடுக்கக்கூடிய ஒரு மினிஸ்ட்ரி போஸ்ட், அது ஒரு இன்சிடென்டல் போஸ்ட் தான் நான் பார்க்கிறேன். முக்கியமா இருக்கிறது வந்து என்னை பொறுத்தவரை வந்து பினான்ஸ், அதே மாதிரி ஹோம், இந்த மாதிரி போஸ்ட் வந்து நான் பார்த்திருக்கோம். அது எந்த அளவுக்கு வந்து வெப்பனைஸ் செய்யப்படுகிறது என்று நான் பார்த்திருக்கோம். அப்ப அந்த வெப்பனைசேஷன் யூஸ் பண்ணிக்கொண்டு இனி அது இருக்கக்கூடாது என்ற அடிப்படையில் வந்து நிதிஷ்குமாரோ இல்லை என்றால் இவர்களோ வந்து நாயுடுவை வந்து ஏதாச்சும் செய்யக்கூடிய அந்த வாய்ப்பு இருக்கிறதா என்ற அந்த கேள்விதான் என் மனதில் இருக்கிறது.
ட்ரூ.
அது ஒண்ணு. அப்புறம் ஏன் வந்து ரெண்டு பேரும் அவங்களுடைய மாநிலத்திலே இருந்துருவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒண்ணும் இல்லை, அடுத்ததாக தேர்தல் வரக்கூடிய அந்த சூழல் ஆந்திராவை பொறுத்தவரை நிச்சயமாக அங்க அந்த பேஸை வந்து தக்க வைக்க வேண்டும். நாரா not as Chandrababu Naidu. அப்போ பேஸ் இல்லாமல் நிச்சயமாக நீங்க ஒண்ணுமே செய்ய முடியாது. உங்க பேஸ் பேஸை விட்டு போட்டு இருக்கின்ற விளையாட்டு வந்து சந்திரபாபு நாயுடு நிச்சயமாக பண்ண மாட்டார். ஆனால் நிதிஷை பொறுத்தவரை நிச்சயமாக அது ஒரு பெரிய ஒரு சேலஞ்சாகத்தான் இருக்கும். இந்த டெம்டேஷன், அதாவது ஒரு டெப்டி பிரைம் மினிஸ்டரோ இல்லை என்றால் ஈவன் பிரைம் மினிஸ்டரோ அங்க போகணுமா, இல்ல தன்னுடைய அந்த கிரவுண்டை வந்து காத்துக்கொள்ள வேண்டுமா? எல்லாம் ரெண்டு மகன்களும் ஒரே மாதிரி தான் இருக்கிறாங்க. நாரா லோகேஷ் வர்ஸ் தென் நிதிஷ் சன். இதுதான் என்னுடைய, நாம எனக்கு ஏதோ பரிச்சயம் கிடையாது, ரெண்டு பேரையும் பரிச்சயம் கிடையாது. பட் நம்ம கேட்ட ஃப்ரெண்ட்ஸு, ஜேர்னலிஸ்ட், அதே மாதிரி ஐஏஎஸ் அதிகாரிகள் இவர்கள் சொல்ற விஷயங்கள் தான் நமக்கு அது பேஸா அமையுது. அப்போ இந்த பொலிட்டிக்கல் பிரைஸ் என்னதான் என்னவென்றதான் எனக்கு இன்னும் புரியவில்லை. பட் மேபி இன்னைக்கு நைட்டோ இல்லை என்றால் ஒருவேளை நாளைக்கோ அந்த பொலிட்டிக்கல் பிரைஸ் என்னன்னு நமக்கு தெரியும் என்று நான் கருதுகிறேன். What is your speculation on that? அதோட we can always find out.
So டெஃபினட்டா. ஸோ இன்னைக்கு ஆப்வியஸ்லி என்டிஏ மீட்டிங் இருக்கு இன்னைக்கு சாயங்காலம். ஸோ அங்க வந்து அதற்கான ஒரு ஃபீலர் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
நடந்து கொண்டிருக்கு,
டெஃபினட்டா வந்து இருவருமே சக்சஸர்ஸ் வந்து என்ன அப்படின்ற அந்த ஒரு பிளானிங்கும் இருக்கும். நிதிஷ்குமார் அதற்கான ஒரு பிளானிங்கை ஏற்கனவே செஞ்சுதான் நாலாம் தேதி ஏற்கனவே பிரைம் மினிஸ்டரை மீட் பண்ணியிருக்காரோ அப்படின்ற ஒரு சிந்தனை இருக்கிறது.
ஆ
அதுல வந்து நீங்க சொல்ற மாதிரி ஒரு சக்சஷன் பிளான்ல வந்து பையனை வந்து பீகார்ல வந்து ஸ்டெபிலைஸ் பண்றதுக்கு இப்பவே அடுத்த எலெக்ஷனுக்கு முன்னாடி வச்சுட்டு அது வந்து ஒரு பர்ஃபார்மன்ஸ் இண்டிகேட்டரா இருந்து அடுத்த தேர்தலை சந்திக்கலாம், இவர் வந்து பாராளுமன்றத்துக்கு சென்று விடலாம் அப்படின்ற ஒரு சிந்தனை டெஃபினட்டாக இருக்க வாய்ப்பு இருக்கு.
ம்
அது பொலிட்டிக்கலாவும் அவருக்கு ஒரு மைலேஜ் இருக்கும். அவர் வந்து கேம்பெயின் பண்றதுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வந்து பவர்ஃபுல்லா இருக்கும், பாசிபிலிட்டி இன்னும் பெட்டரா இருக்கும் அப்படின்றத டெஃபினட்டா பார்க்க முடியுது.
ம்
இது இல்லாம இன்னொரு பொலிட்டிக்கல் பிரைஸ் வந்து என்னால பார்க்க முடியுது என்ன அப்படின்னா, பாலிசி சேஞ்சஸ்ல இவர்கள் இருவருமே வந்து ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி நாலுல இவங்க ட்ரிகரை எப்பவுமே சந்திரபாபு நாயுடு அவர்கள் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்தார். அப்போ வந்து வைகோ அவர்கள், ஜார்ஜ் பெர்னாண்டஸ் அவர்கள், இல்ல முரசொலி மாறன் அவர்கள் வந்து மறுபடியும் மறுபடியும் சந்திரபாபு நாயுடு அவர்களோட போய் சந்திச்சுட்டு வர மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்த காலகட்டம்.
ஓ ம்
சோ அப்படி இருக்கும்போது இந்த முறை வந்து சந்திரபாபு நாயுடு சில பாலிசி சேஞ்சஸ் வந்து ஆந்திர பிரதேஷ்க்கு ஃபேவராகவோ இல்ல சில சட்டங்களை வந்து அவரோட ப்ராமிசஸ்க்கு ஃபேவரபிளாக அவர் புஷ் பண்றதை வந்து டெஃபினட்டா அவர் வந்து ஒரு பொலிட்டிக்கல் மைலேஜ்க்காகவும் யூஸ் பண்ணுவாரு அப்படின்றத நான் பார்க்க முடியுது. அதை மேபி டிமாண்ட்ஸா வச்சுட்டு அவர் வந்து தேர்தலுக்கு கிட்ட வர வர வந்து அவர் possibly may move those bills அப்படின்னு நினைக்கிறேன்.
ம்
ஸோ அப்போ திரும்பி அடுத்த ஐந்து ஆண்டுகள்ல வரும்போது தேர்தல் கிட்ட வரும்போது இதற்கெல்லாம் காரணம் நான் தான் அப்படின்னு சொல்றதுக்கான கேப்பபிலிட்டி அவருக்கு வந்துவிடும். ஸோ மறுபடியும் தேர்தலை சென்று சந்திக்கலாம் அப்படின்ற அந்த ஒரு பாசிபிலிட்டி இருக்கும். இதுல வந்து எவ்வாறு அவர் பவன் கல்யாணை நாடுகிறார் அப்படின்றது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபேக்டரா இருக்கும் பிஜேபி வந்து அவருக்கு கொடுக்குற அந்த பெனிஃபிட் ஸ்கீம்ஸ்ல அப்படின்னு பாக்குறேன்னா. ஏன்னா அந்த நம்பிக்கை அப்படின்றது வந்து அவரை வந்து எப்படி பவன் கல்யாணம் ஹேண்டில் பண்றாரோ அந்த ஒரு பொசிஷன் வரும். ரெண்டாவது நிதிஷ்குமாரை பொறுத்த வரைக்கும் அந்த சக்சஷன் பிளானை ஒத்துக்கிட்டா நிதிஷ்குமார் வந்து எதுக்காகவுமே வந்து எஸ் சொல்லிடுவாரு அப்படின்ற அந்த உங்களோட பார்வை வந்து எனக்கு பயங்கர ஸ்ட்ராங்கான ஃபீலிங் இருக்கு. ஏன்னா அவர் வந்து அந்த லெகசியை இத்தனை நாள் பார்த்துக்கிட்டே வந்திருக்காரு. அவர் ஆர்ஜேடியில இருந்து வெளில வரும்போது கூட அந்த லெகசியை நினைச்சுதான் வெளியில வந்தாரு. மற்றது வேற எந்த காரணமே இல்ல. பவர்ல இருக்கணும்னா ஈஸியா இருந்திருக்கலாம். அவர் வந்து அந்த லெகசி வந்து அவருக்கு ஒரு பெரிய ரோல். ஏன்னா டெஃபினட்டா வந்து என்னோட லைஃப் டைம்ல பீகார் வந்து ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன், அதை வந்து தமிழ்நாடு அளவுக்கு டிரான்ஸ்ஃபார்ம் ஆகல அப்படின்றது இன்னைக்கு பார்க்க முடியும். ஆனா பீகார் இருந்த சூழ்நிலையிலிருந்து இன்னைக்கு மாறி இருக்கு அப்படின்னா அதுக்கு டெஃபினட்டா ஒரு கீ ரோல் பிளேயர் நிதிஷ்குமார். அந்த லெகசியை வந்து அவரு அவரோட சேர்த்து எடுத்துக்கணும் அப்படின்னு நினைப்பாரு. அந்த கண்டினியூட்டி இருக்கணும் அப்படின்றதையும் நினைப்பாருன்னு பாக்குறேன்.
Okay, let's wind it up there and பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னைக்கு இந்த ரெண்டு மீட்டிங் முடிஞ்ச அப்புறம் நமக்கு தெரியும் நினைக்கிறேன். Maybe will meet again.
டெஃபினட்டா இதுலயும் four O Clock plus அப்புறம் சிக்ஸ் ஓ கிளாக் அப்படின்னு இருக்கு. ஒரு மீட்டிங்ல நாட் சாட்டிஸ்ஃபைட்னா அடுத்த மீட்டிங்க்கு போயிடலாம் ரெண்டு பேருமே.
அது அதுக்கு ஏதோ ஏதுவாக தான் வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இது இது கூட இப்போ எல்லாம் ஸ்பெகுலேஷன் தான் போயிட்டு இருக்கே தவிர it is Amit Shah Naidu at H M இருக்கு. இன்னும் அது looks like it is going on. Tejashwi Yadav வந்திருக்காரு மீட்டிங்க்கு, அவ்வளோதான்.
True, but I am quite confident இவங்களோட மெனூவரிங் எபிலிட்டி.
வேற
ஏன்னா நான் பத்துல ஒருத்தனா இல்ல இங்க நான் தான் டிக்டேட்டிங் டேர்ம்ஸா அப்படின்ற இதுல வந்து இருவருமே வந்து என்டிஏ கூட்டணியிலே இருந்துருவார்கள். At least to begin with அங்கதான் இருப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை டெஃபினட்டாக எனக்கு இருக்கு. And Amit Shah has this ability to either charm or get things done.
ம்
அது either by charm or ninety percent by other methods.
ah
So அதனால quite possible that he will get things done அப்படின்றது தான் நான் நினைக்கிறேன்.
ஆ என்டிஏ மீட் இப்போ தான் முடிஞ்சிருக்கு. இவர் போய் பிஎம் போய் பார்க்குறாரு போல தெரியுது பிரசிடென்ட்டை. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். இன்னொரு ரிலீஸுக்கான யார்கிட்டையும் பிரசிடென்ட் பேச மாட்டேங்கிறாங்க. Maybe will have will know it by tonight நினைக்கிறேன். அதுக்கப்புறம் மறுபடியும் சந்திப்போம் அப்புறம்.
Tonight, டெஃபினட்டா.
Definitely. Right, thank you.
Certain, டெஃபினட்டா.
Right.
மிக்க நன்றி. Thank you.